வணக்கம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே உங்கள் அத்தனை பேரையும் இந்த புத்தம் புதிய வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு அதிசார குரு பயிற்சி சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மிதுன ராசியில் தற்சமயம் இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் எயிட்டீன்திலேருந்து டிசம்பர் தேர்டு கடக கடகராசிக்கு பெயரவிருக்கிறார் இந்த பலன்கள் எந்த மாதிரியான பலன்களை தரும் இந்த பெயர்ச்சி என்பது நமக்கு என்ன செய்யும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு அப்படிங்கிற வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கும்பராசி கும்பராசி காலபுருஷனுடைய பதினோராம் வீடு அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரங்களை கொண்ட கும்பராசி அதாவது செவ்வா ராகு குரு பகவான் நட்சத்திரங்கள் சனி பகவானுடைய வீட்டில் கும்பம் ஆன்மீகத்தின் உச்சம் கும்பம் சகிப்புத்தன்மையுடைய சாதனையாளன் கும்பம் கும்பம் நேர்மறையான எண்ணங்கள் பல சமயம் வந்தாலும் அதையும் பொறுத்துக்கொண்டு வாழ்க்கையை முன்னேற்றி செல்வது கும்பம் கும்பம் ஏமாறுவதற்கென்றே பிறந்த ஒரு ராசி கும்பம் மற்றவங்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டு தனக்கு எதுவும் வேணான்னு நினைக்கிற ராசி கும்பம் டிட்டாச்மெண்ட் எனக்கு எதுவும் வேணான்னு விலகி போறதுடைய உச்சம் கும்பம் இந்த கும்ப ராசிக்கு தற்சமயம் ஐந்தாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு அக்டோபர் பதினெட்டு முதல் அக்டோபர் எயிட்டீன்திலேருந்து டிசம்பர் தேர்டு வரைக்கும் இருப்பார் அப்படி இருக்கக்கூடிய குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட அவர் பார்க்கின்ற பார்வைக்கு அதிகம் அஞ்சில் குரு இருக்கும்போது நல்லது தானே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு உண்மைதான் ஆனால் அதை விட மெயினாக குரு பகவானுடைய பார்வை என்ன அதை பற்றி பேசணும் குரு பகவானுடைய பார்வை வந்து உங்களுடைய பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்திற்கும் உங்களுடைய ரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனத்திற்கும் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய மகரத்தில் அதாவது பத்து பன்னெண்டு ரெண்டு இந்த வீடுகளை குரு பகவான் பார்ப்பார் பத்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் வீடு குரு பகவானுடைய அதாவது ஒரு மனுஷனுக்கு கர்மஸ்தானம் பத்தாம் வீடுனா தொழிலை குறிக்கக்கூடிய இடம் அந்த இடத்த குரு பார்க்கும்போது தொழிலில் வியாபாரத்தில் பெரிய அளவில் மாற்றங்கள் கும்பத்திற்கு நடக்கும் ஏழரை சனியுடைய தாக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த சனி பகவானை மட்டும் வச்சுக்கோங்க அது ஏழர சனி அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி சனி பகவானுடைய தாக்கம் ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா அவங்கள பந்தாடிடுவார் சனி பகவான் எல்லா விதத்துலயும் ரொம்பலாம் வேணாம் லைட்டாக டச் பண்ணாலே போகிறோம் நமக்கு அப்படியே உதுந்துரும் பவுடர் மாதிரி சனி பகவானுடைய இது அப்படின்னா தாக்கம் பணத்தை காலி பண்ணி வருமானத்தை காலி பண்ணி மன நிம்மதியை காலி பண்ணி உறவை பிரித்து ஆரோக்கியத்தை அப்படியே கம்ப்ளீட்டாக இல்லாமத பண்ணி எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருவார் இன் நோ டைம் இன் நோ டைம்னா நினச்சி பார்க்கறதுக்குள்ள இதெல்லாம் கும்பராசி நேர்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க ஏற்கனவே அனுபவிச்சிருப்பீங்க ஜென்ம சனியில் இப்போ பாத சனியில் இன்னும் அனுபவிச்சு தான் இருக்கீங்க பல கும்பராசி அனுபவிச்சிட்டு இருக்கீங்க இந்த குரு பயிற்சி எழுதி வச்சுக்கோங்க உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை தரக்கூடிய இந்த குரு பயிற்சி ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பத்தாம் வீட்டில் பார்க்கும்போது தொழிலில் முதல்ல ஒரு ஸ்திரத்து வேலை போச்சு பல பேருக்கு கும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை போச்சு வியாபாரத்தை எப்போ மூடலாம் நினைக்கிறவங்க கும்பத்தில் இருக்காங்க அதெல்லாம் மாறி ஸ்திரத்தன்மையான ஒரு வேலை கிடச்சி வியாபாரம் ஸ்திரத்தன்மை அடைஞ்சு ப்ளஸ் இருக்கோ இல்லையோ செலவுக்கும் வரவுக்கும் சரியாக இருந்தாலே போகிறோங்கிற நிலமை இருக்கு இல்லையா அந்த நிலைமை கொண்டு வந்து விட்டுரும் அதுக்கு அடுத்தபடியாக பத்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவானால் சில பேர்கிட்ட இந்த தேவையில்லாத வார்த்தை வாங்குறது எப்படின்னா இந்த அஷ்டமசனி ஏழரசனி காலகட்டத்தில் தான் கண்டவனாம் நம்மளை பேசுவான் எறும்பு கூட யானையோட காதில் போய் எட்டி பாகுமா ஏதாவது கோளாறு பண்ண முடியுமான்னு அந்த நேரம் வந்து ஏழரசனி சனி காலகட்டத்தில் அந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி குரு பயிற்சியினால் குரு பகவான் பத்தாம் இடம் கர்மஸ்தானத்தை பார்ப்பதனால யார் யார்கிட்ட அவமானப்பட்டமோ அதெல்லாம் மாறும் அந்த அசிங்கப்பட்டதெல்லாம் மாறி நமக்கே சாதகமாக மாறும் யார் அவமானப்படுத்துனாங்களோ அவங்களே நம்மகிட்ட வந்து சரணாகதி அடைகிற அளவுக்கு குரு பகவான் செய்வார் அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய பார்வை உங்களோட பன்னிரெண்டாம் வீட்டில் விழுது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் எனக்கு படிக்கணும் இல்லை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பையனையும் பெண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கணும் எனக்கு செட்டில் ஆகணும் பிஆர் வாங்கணும் பாஸ்போர்ட் வாங்கணும் இதுதான் உங்களோட சமயம் இந்த சமயத்தை நீங்கள் விட்டுறக்கூடாது வெளிநாட்டில் போய் நீங்கள் செட்டில் உண்டான முக்கிய நேரம் இந்த நேரம் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி வெளிநாட்டில் போய் நீங்கள் எல்லா விஷயமும் செய்யணும் அதே மாதிரி பன்னிரெண்டுங்கிறது தாம்பத்திய உறவு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அன்யூன்யம் அதாவது அட்டாச்மெண்ட்டு இந்த ஃபிசிக்கலாக ஒன்றா இல்லாத கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பாக பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் அதே மாதிரி எண்ணங்கள் ஒன்றாக சேரணும் அப்படின்னா அங்கே வந்து என்ன ஒரு பெரிய தடையாக இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னா நான் இந்த நான் அப்படிங்கிற வார்த்தை தான் கணவனையும் சரி மனைவியும் சரி புடச்சி உடச்சி தூரமாக உட்கார வைக்கிறது இந்த நான் அப்படிங்கிறது வந்து குடும்பத்தில் வந்து பண்ணவே முடியாது சாதாரணமாக குடும்பம் இல்லாமல் தனியாக இருந்தாலே பண்ண முடியாது மனிதன் அடுத்தவரை சார்ந்து வாழக்கூடிய டிபெண்ட் அனிமல் அவங்க வந்து அடுத்தவரை சாராது பணமோ பதவியோ பெரிய புகழோ அதிகாரமோ எது இருந்தாலும் வண்டி இழுத்து சம்பாதிச்சாலும் அடுத்தவரை சார்ந்து ஒரு ஆண் இருக்கணும் ஒரு பெண்ணை சார்ந்து இருக்கணும் ஒரு ஒரு பெண்ணும் ஆணை சார்ந்து தான் வாழ முடியும் இது மறுக்க முடியாத உண்மை இந்த உண்மையை தெரியாத கணவன் மனைவி பல பேர் நான் படிச்சிருக்கேன் சுயமாக வேலை பார்க்குறேன் என்னால் சம்பாதிக்க முடியும்னு சொல்லி தனியாக இருந்தாங்கன்னா அது வந்து பெருமை அல்ல அது வந்து மிகப்பெரிய சவால் உங்களோட வாழ்க்கையில் நமக்கு வேண்டப்பட்டவங்க உண்மையாக இருக்கும்போது நம்ம மனசுக்கு கசப்பாக தான் அவங்க பேசுவாங்க அவங்க இல்லாத போது தான் அந்த அருமை தெரியும் அப்படிம்பாங்க அந்த மாதிரி அதே மாதிரி கும்பத்திற்கு அந்த அருமை தெரியக்கூடிய நாட்கள் விரைவில் இல்லை அந்த அருமையெல்லாம் தெரிஞ்சு உங்களுடைய அருமை மற்றவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய நாள் தான் இந்த குருவுடைய பன்னிரெண்டாம் இட பார்வை குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும் போது கணவன் மனைவி பிரிந்தவர்கள்லாம் ஒன்றா சேரக்கூடிய காலமாக இந்த நாற்பத்தஞ்சு நாள் மாறும் கேஸே கோர்ட்டில் இருந்தாலும் அதை விட்டு வாபஸ் விட்ராவல் வாங்கக்கூடிய அளவில் இருக்கும் அடுத்தபடியாக குரு பார்வை ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனராசியில் தனஸ்தானத்தில் வாக்கு குடும்பஸ்தானத்தில் போய் விடுது சரிப்பா அடிச்சாண்டா ஜாக்பாட்டு அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு பணம் இருந்தாலும் இப்போ நம்ம எல்லாருக்குமே அக்கவுண்ட்ல காசு இருக்குதுன்னு வச்சுப்போம் மனசில் எப்படி இருக்கும் நாமளே சீஃப் மினிஸ்டர் மாதிரி ரியலைஸ் பண்ணுவோம் நம்ம அக்கௌண்ட்டில் காசு இல்லைன்னு வச்சுக்கோங்க ஒரு சிஎம்மாகவே இருந்தால் கூட கொஞ்சம் பதட்டம் இருக்கும் அப்போ காசு அப்படிங்கிறது அக்கௌண்ட்டில் இருந்து க பணத்துடைய இன்றைக்கி தேதிக்கு த பவர் ஆஃப் மணி அதுக்கு ஈடு என எதுவுமே கிடையாது இந்த பணத்துக்கு இருக்கிற பலம் யாருக்கும் கிடையாது அந்த பணம் உங்களுக்கு சேரும் அதெல்லாம் வாய்ப்பு நிறையா இருக்குது அதே மாதிரி நீங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய அளவில் சூழ்நிலைகள் இருக்கும் உங்கள் குடும்பத்தில் எத்தனை பிரச்சனை வந்து திரும்ப அத்தனைக்கு என்ன தெரியுமா காரணம் பேசுறது தான் பேச வேண்டிய வார்த்தையை பேசாமல் இருக்கிறது குடும்ப பிரச்சனைக்கு முதல் காரணம் பேச வேண்டாத வார்த்தையை அதிகமாக பேசுறது அதுதான் ஃபஸ்ட்டு டாப் நம்பர் ஒன் ப்ரையாரிட்டி இது ரெண்டுமே தப்பு எந்த இடத்துலையுமே ஸோ என்ன வார்த்தையை பேசணுமோ எவ்வளவோ பேசணுமோ அவ்வளோ நிறுத்திட்டா பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் நடக்கும் அந்த அளவுக்கு உங்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் தீரத்துக்கு தான் இந்த ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்தை குரு பார்வை வந்து விழுது அக்டோபர் எயிட்டீன்த்திலேருந்து டிசம்பர் தேர்டு விழுது ஆக கும்பராசிக்கான பரிகாரம் குருமார்களை வணங்க வேண்டும் சாய்பாபா ராகவேந்திர சுவாமி ஆஞ்சநேய சுவாமி இந்த கோவிலுக்கு போக முடியலன்னா மனசார நினச்சி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்களுக்கு மானசீக குரு யாரோ அவரை நினச்சி அந்த தெய்வம் யாரோ அதை நினச்சி வழிபட வழிபட அத்தனை பிரச்சனையும் தீரும் இந்த நிகழ்ச்சி உங்களை பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன் அடுத்து வரும் சந்தர்ப்பத்தில் வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை மறுபடி சிந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்